வணக்கம். நம்ம கம்யூனிஸ்ட் ஐயா கனகராஜ் அவர்கள் எங்க நாம் தமிழர் கட்சி மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் சகோதரி காளியம்மாள் அவர்களை பற்றி ஒரு விமர்சனம் பண்ணியிருந்தாரு. ஐயா கனகராஜ் அவர்களுக்கு நாங்கள் சொல்லிக்கிறோம், நீங்கள் விமர்சனம் பண்ணுங்க, எங்கள் அரசியலை பண்ணுங்க, எங்கள் கொள்கையை விமர்சனம் பண்ணுங்க, எங்கள் கோட்பாடுகளை விமர்சனம் பண்ணுங்க. ஆனால் எங்கள் உள்கட்சியில் போய் நடக்கிற ஒரு ஒரு சின்ன விஷயத்த அதை போய் நீங்கள் பேசுறீங்களே, அது மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சியில் என்னென்ன உள் விவகாரம் நடக்குதுன்னு நாங்கள் பேசலாமா? ஒரு ஒரு தோழர்கிட்டையும் என்னென்ன குறைபாடுகள் இருக்குது, யார் யார் என்ன பேசுகிறாங்க, அதையெல்லாம் எடுத்து நாங்கள் அரசியலாக பேசலாமா? இது என்ன, இது ஒரு செயல்பாடுன்றது எனக்கு ஒன்றும் தெரியலைங்க ஐயா. காளியம்மாள் ஒரு பேச்சாளர், அவங்க தமிழகம் முழுக்க அவங்க போய் இன்னைக்கு கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளராக செயல்படுறாங்க. கருத்துக்களை வந்து மக்கள் மத்தியில் எடுத்து வைக்கிறாங்க. அவங்க கருத்துக்கள்ல என்ன குறை இருக்குது, என்ன தவறு இருக்குன்னு சொல்லுங்க, நாங்க அதை ஏத்துக்கிறோம். அதை விட்டுட்டு நீங்க வந்து சொந்த விஷயத்தை பத்தி பேசுறீங்க. நீங்க கார்ல போங்க, காசு கொடுப்பாங்க, வானத்துல பாருங்க அப்படின்னு சொல்றீங்க. நான் இதுக்கு முன்னாடி எந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்களும் இது மாதிரி பேசி நான் பார்த்ததில்லை. கம்யூனிஸ்ட்னா அது ஒரு நல்ல சித்தாந்தம், நல்ல கொள்கை, நல்ல கோட்பாடு, நல்ல செயல்பாடு அப்படின்னு ஒரு காலம் இருந்தது. ஆனா இப்போ நீங்க அதை ஏன் பேசுறீங்கன்னா, உங்களுடைய கோட்டையான தஞ்சை மாவட்டம் நாகப்பட்டினம் இந்த இதுல வந்து எல்லா அரசியலும் உங்க பூந்தாச்சு. இப்போ உங்ககிட்ட எந்த அரசியலும் அங்க இல்லை. அங்க வந்து நாம் தமிழர் கட்சி சகோதரி காளியம்மாள் வந்து மிக சிறப்பா நாம் தமிழர் கட்சி செயல்படுறாங்க. உங்களுடைய வாக்குகள்லாம் அங்க கம்யூனிஸ்ட் வாக்குகள்லாம் வந்து நாம் தமிழர் கட்சிக்காக சென்று கொண்டிருக்கிறது. அதனால நீங்க எங்கெங்கேயோ கோட்டை விட்டுட்டீங்க. இப்ப நாம் தமிழர் கட்சிக்கிட்ட மட்டும் கோட்டை விட்டுட்டுன்னு நினைக்காதீங்க. நீங்க அந்த விரக்தியில பேசுறீங்க. ஏற்கனவே உங்க வாக்குகள்லாம் திமுக கிட்ட கோட்டை விட்டுருக்கிறீங்க, அதையும் பாத்துக்குங்க. ஏன் சொல்றேன்னு சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, நாம் தமிழர் கட்சி கொள்கை கோட்பாடு எல்லாம் இன்னைக்கு இளைஞர்கள் வந்து நல்லா படிச்சிருக்கிறாங்க, நல்லா சிந்திக்கிறாங்க. அதனால நாம் தமிழர் கட்சியை நோக்கி வர்றாங்க. உங்க கோட்பாடு உங்க சித்தாந்தம்லாம் வந்து எல்லாம் மழுங்கி போச்சு. நீங்க எங்க உங்க கோட்பாடுல கோட்டை விட்டீங்கன்னு பாருங்க. நீங்க சொல்றீங்க கம்யூனிஸ்ட் கட்சியை ஏதாவது தவறு செய்திருக்காதுன்னு நாங்க சொல்ல மாட்டோம், தவறுகள் செய்திருக்கலாம். அப்படி பெரிய தவறு செய்தால் நாங்கள் அவர்களை கம்யூனிஸ்ட் கட்சியில் வைத்திருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றீங்க. ஐயா இது எப்படிங்க ஐயா இது? அப்படி தவறு செஞ்சா நீங்க வச்சிருக்க மாட்டீங்களா? போன தேர்தலில் திமுக கிட்ட நீங்க பணம் வாங்கல, இருபத்தஞ்சு கோடி பணம் வாங்கினீங்க. சிபிஐ பதினஞ்சு கோடியும் சிபிஎம் பத்து கோடியும் இருபத்தஞ்சு கோடி நீங்க கை திமுக கிட்ட வாங்கிட்டு தானே நீங்க வந்து தேர்தலில் நின்னீங்க. அப்போ நீங்க எப்படி சுத்தமான கையோட போய் நீங்க தேர்தல் நிக்கிறீங்களா?
திமுக கிட்ட வந்து உங்க கொள்கை கோட்பாடுகளை சொல்லி எங்களுக்கு சீட்டு மட்டும் கொடுங்க, நாங்க தேர்தலை சந்திச்சுக்கிறோம் அப்படின்னு நேர்மையா நிக்கிறீங்களா? நீங்க என்னைக்கு திமுக திராவிடத்துக்கிட்ட கை நீட்டி பணம் வாங்குனீங்களோ அன்னைக்கே உங்க சித்தாந்தம் கோட்பாடுல செத்து போச்சே. அப்புறம் யார் மேல வேணாலும் நடவடிக்கை எடுப்பீங்க. நீங்க பணம் வாங்குனது யாரு? உங்க கம்யூனிசத்துல திமுக கிட்ட கை நீட்டினது யாரு? அவங்க மேல நடவடிக்கை எடுப்பீங்களா? எடுங்க. அப்ப நாங்க சொல்றோம், நீங்க நல்ல சித்தாந்தம், நல்ல கோட்பாடு, நல்ல செயல்பாடு உங்ககிட்ட இருக்குது அப்படின்னு நாங்க ஒத்துக்கிறோம். நீங்க கம்யூனிஸ்டும் கம்யூனிஸ்டுமா இல்ல, நீங்க திராவிடத்தின் அடிமை ஆயிட்டீங்க. அதனால திராவிடத்துக்கிட்ட எத்துமே உங்க கம்யூனிஸ்ட அடமானம் வச்சுட்டீங்க. அதை நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ஒரு காலத்துல எந்த திராவிட கட்சியா இருந்தாலும் சரி, அது திமுக இருந்தாலும் சரி, அண்ணா திமுக இருந்தாலும் சரி, எந்த திமுக தவறு செய்தாலும் அதை நீங்க தட்டி கேட்கிற இடத்துல இருந்தீங்க. நீங்க ஒரு தவறு செஞ்சாங்கன்னா அடுத்த ஒரு வாரத்திலேயோ இல்ல பத்து நாட்கள்லயோ நீங்க ஒரு பெரிய போராட்டங்கள் எடுப்பீங்க, போராட்டம் எடுத்து முன்னெடுத்து அதை எதிர்ப்பீங்க. ஆனா சமீப காலமா நீங்க கை நீட்டி பணம் வாங்கின காரணத்தால இந்த திமுக அரசு எதிர்த்து நீங்க செய்த போராட்டங்கள் எத்தனை சொல்லுங்க பார்க்கலாம். ஏதாவது ஒரு போராட்டம் சொல்லுங்க. நீங்க கம்யூனிஸ்ட் தான், மக்களுக்காக போராடுறீங்க, மக்கள் மத்தியில நீங்க இன்னைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறீங்க அப்படின்னு நீங்க சொல்லுங்க. இன்னைக்கு போராட்டமா இல்ல, இன்னைக்கு நம்ம பள்ளிக்கூட ஆசிரியர்கள்லாம் இன்னைக்கு போராடுறாங்க. நாங்க போய் சந்திச்சோம். டிபி நுங்கம்பாக்கம் நீ டிபி வளாகத்திலே எல்லாரும் உண்ணாவிரதம் இருந்தாங்க, பல நாட்களா உண்ணாவிரதம் இருந்தாங்க. அவங்கள போய் நீங்க பாத்தீங்களா? அவங்களுக்காக ஏதாவது போராட்டத்தை முன்னெடுத்தீங்களா? இந்த திராவிட அரசு அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மா மாத ஊதியத்தை கூட கொடுக்காம, அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பதவி உயர்வுகளை கொடுக்காம, அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய ரிட்டையர்மெண்ட் ஆனா அவங்களுக்கு கிடைக்க ஓய்வூதியத்தை கூட கொடுக்காம இவ்வளவு கொடுமைகள் வந்து இங்க ஆசிரியர்களுக்கு நடக்குது. இதை பத்தி நீங்க போராடி இருக்கிறீங்களா? நாம் தமிழர் கட்சி போராடி இருக்குது. நாம் தமிழர் கட்சி போய் அவங்கள சந்திச்சாங்க. எங்க அண்ணன் சீமான் போய் அவங்களை சந்திச்சு, நேர்ல போய் சந்திச்சு அவங்களுக்காக போராடினார். அதன் பிறகுதான் முதலமைச்சர் வந்து ஆள் அனுப்பி சீமான் போய் சந்திச்சிட்டாரு, அதனால நீங்க எல்லாம் போங்க, போயிட்டு அந்த போராட்டத்தை ஏதாவது ஒரு முடிவு கொண்டு வாங்க அப்படின்னு அந்த முடிவை கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு அது மட்டும் தானே நடக்குதா? இன்னைக்கு இயற்கை வளங்கள்லாம் கொள்ளையடிக்கப்படலையா திராவிடா? கன்னியாகுமரியில இருக்க மலையெல்லாம் இன்னைக்கு உடைச்சி ஏத்தி உங்க கம்யூனிஸ்ட் நாடு கேரளா இருக்குது, அங்க கடத்திக்கின்னு போறானே. இயற்கை வளங்கள் கன்னியாகுமரியில காணாம போத. நேத்து பார்த்த மழை இன்னைக்கு போனா காணாம. அப்ப மழை இல்லைன்னா மழை எப்படிங்க வரும்? மழை இல்லைன்னா விவசாயம் எப்படி வளரும்? விவசாயம் இல்லைன்னா மனுஷனுக்கு உணவு எப்படி கிடைக்கும்? இவ்வளவு விஷயம் வந்து ஒரு மலையில அடங்கி இருக்குது. ஆனா அந்த மலையை பத்தி நீங்க என்னைக்காவது ஒரு நாள் திராவிடத்தை, இந்த திராவிட மாடல் அரசை எதிர்த்து மலைகளை உடைக்காதீங்க, இதை அடுத்த மாநிலத்துக்கு கடத்தாதீங்க அப்படின்னு போராடி இருக்கிறீங்களா? என்னைக்காவது ஒரு போராட்டம்?
சொல்லுங்க பாப்போம். எந்த போராட்டம் பண்ணியிருக்கிறீங்க? ஆசிரியர்களாக பண்ணியிருக்கிறீங்களா? இயற்கை வளங்களை அழிக்கிறதுக்காக போராடி இருக்கிறீங்களா? இன்னும் பல இடங்கள்ல மக்கள் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. இதோ காஞ்சிபுரத்துல போராடுறாங்க, எங்க விமான நிலையம் அமைக்க போறாங்க அப்படின்னு பல வருஷ கணக்குல போராடி இருக்கிறாங்க. அவங்களுக்காக நீங்க போய் திராவிட மாடல் கூட்டணியில் இருக்கிறீங்களே, இந்த நம்ம மண்ணுக்கு விவசாயம் முக்கியங்க, இருக்கிற இடத்துல விமானம் ஓடினா போதும். எந்த விமானமும் இன்னைக்கு அரசாங்கத்து கையில இல்லையே, எல்லாம் தனியார் கையில தானே இருக்குது. எந்த விமானம் இருக்குது இன்னைக்கு அரசாங்கத்துக்கிட்ட விமானம்? அப்ப யாருக்காக அந்த இடத்த இடத்த எடுக்கிறீங்க? காஞ்சிபுரத்துல எடுத்து யாருக்கு கொடுக்க போறீங்க? தனியாருக்கு கொடுக்க போறீங்க. நீங்க அதை சுத்தி யாரு இந்த திமுக குடும்பம் எவ்வளவு நிலங்கள் வாங்கி வச்சிருக்குது? அந்த விமான நிலையம் அமைச்சா இவங்களுக்கான லாபம், அதை சுற்றி இருக்கிற இடத்துல இவங்க வாங்கிட்டு நிலங்கள்ல வர லாபங்கள் என்ன? இதை என்னைக்காவது கம்யூனிஸ்ட் நீங்க உங்க கூட்டணி கட்சி முதலமைச்சரை கேட்டு இருக்கிறீங்களா? இல்ல போராடி இருக்கிறீங்களா? என்ன செஞ்சிருக்கிறீங்க சொல்லுங்க. நீங்க வந்து இதையெல்லாம் செய்யாம பொதுமக்களுடைய போராட்டம் எதையும் முன்னெடுக்காம மக்களுக்கான போராட்டத்தை நடத்தாம எங்க கட்சியில இருக்கிற காளியம்மாளை பத்தி நீங்க வந்து பேச வரீங்களே, அப்போ இவ்வளவு நாள் இந்த மண்ணுல சீமானை பற்றியே பேசக்கூடாது என்ற சூழ்நிலை உருவாக்கி வைத்திருந்த திமுகவிலிருந்து அதனுடைய கூட்டணி கட்சிகளில் இருந்து அனைவரும் சீமானை பற்றியே பேசக்கூடாது அப்படின்னு வச்சிருந்தீங்கல்ல. இன்னைக்கு பாருங்க, யார் யாரு எங்க கட்சியில முழு நேர தொண்டர்களை பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்களோ எல்லா தொண்டர்களையும் இன்னைக்கு நீங்க பேசக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுட்டீங்க. ஏன்? உங்க அரசியல் சரியில்லை. மக்களுக்கான அரசியல் இருந்து நீங்க பின்வாங்கி பல ஆண்டுகள் ஆகி போச்சு. பல வருஷங்களா நீங்க அரசியல் போய் திராவிடத்துக்கிட்ட அடமானம் வச்சுட்டீங்க. அதனால ஐயா வந்து நீங்க இந்த நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற எங்களுடைய கட்சி மகளிர் பாசறையோ இல்ல அடுத்த பாசறைகளையோ பற்றியோ நீங்க பேசுறதை விட்டுட்டு உங்க கட்சியை முதல்ல நீங்க வந்து இந்த மண்ணுல எப்படி காப்பாத்தணும்னு பாருங்க. எத்தனை ஆண்டு காலம் காங்கிரஸ் ஆண்ட காலத்துல இருந்து கம்யூனிஸ்ட் நீங்க ஒரு கட்சி, இது வரைக்கும் என்னைக்காவது ஒரு நாள் தனித்து நின்று இருக்கிறீங்களா? பதினைந்து ஆண்டு காலம் நாம் தமிழர் கட்சி தனித்து நிக்குது இந்த மண்ணுல. தனித்து நின்று இன்னைக்கு வந்து அங்கீகாரம் வாங்கியிருக்கிறோம். நீங்க என்னைக்காவது ஒரு தேர்தல்ல தனியா நில்லுங்க பாப்போம். உங்களுக்கு தைரியம் இருக்குதா தனியா நிக்கிறதுக்கு? யார் தோல் மேலையாவது ஒண்ணு ஏறி தானே பயணம் பண்ணுவீங்க. ஒண்ணு திமுக தோல்ல ஏறி பயணம் பண்ணணும், இல்ல அண்ணா திமுக தோல்ல ஏறி பயணம் பண்ணணும். இந்த தோல் மேல ஏறியே பழக்கப்பட்டுட்டேன் நீங்க ஐயா கனகராஜ் ஐயா ஐயா அவர்களே. நாம் தமிழர் கட்சி குடும்பத்தை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு எந்த விதமான அருகதையும் இல்லை. அதனால நீங்க நாம் தமிழர் கட்சி பற்றி பேசுறதை விட்டுட்டு நீங்க உங்க அரசியலை எப்படி நீங்க வந்து இந்த திராவிடத்திலிருந்து இந்த நாட்டை காப்பாற்றணும், இந்த நாட்டு மக்களை காப்பாற்றணும். அவங்க கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாம் காப்பாத்தினாங்களா? நம்ம கூட்டணியில் இருக்கிறோமே, நாளைக்கு மக்கள்கிட்ட போனா அந்த மக்கள் ஓட்டு போடுவாங்களா? பணம் என்னைக்கே வந்து பணம் கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்களா? பணம் என்னைக்குமே வந்து ஜெயிச்சிருமா? அப்படின்றதெல்லாம் நீங்க சிந்திச்சு பார்த்து வருங்கால அரசியலை, கம்யூனிஸ்ட் கட்சியை, உங்களுடைய சித்தாந்தத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. மக்களுக்கான பிரச்சனைகளுக்கு போராடுங்க. அப்போ நாங்கள் வந்து நீங்க பேசுற பேச்சுங்களும் நாங்கள் பதில் சொல்றோம். அதனால எங்க சகோதரி காளியம்மாளை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு எந்த தகுதியும் இல்லைங்கிறதான் நாங்கள் சொல்றோம்.